Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். கூடவே நாலு டீஸ்பூன் ரவை, பொடியாக கட்டின ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட்டின ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கொஞ்சம் குடமிளகா, துருவின கேரட் ஒன்று, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, பொடியாக கட் பண்ண சின்ன சைஸ் தக்காளி. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவு சேர்த்து கூடவே ரவையும் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாயும் சேர்த்து பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண குடமிளகாயும் சேர்த்து துருவின கேரட்டையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவில் மிக்ஸ் ஆகிறதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் அரை டீஸ்பூன் ஈனோவை சேர்த்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை சேர்க்கும்போது நம்ம ஈனோ நல்லா நுரைச்சி வருங்க. நீங்கள் ஈனோக்கு பதிலாக சமையல் சோடா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம ரவையெல்லாம் ஊறி நல்லா திக்காகி வந்துடுச்சு. இது ரொம்பவும் திக்காக இருக்கிறதுனால இன்னொரு அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை ரொம்பவும் திக்காக இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேன் கேக் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்டரியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான வெஜிடபிள் பேன் கேக் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கப் அரிசி மாவு வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருக்கும். வெஜிடபிள் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான டின்னர் ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.